சந்திரமதி.
தடவிக்கிட்டே இருக்காதே, போய் அங்கிட்டு போய் அங்கிட்டு.
எனக்கு அதேமா வேலை. வாங்க சாமி, வாங்க. நீங்க பார்த்து ஏதாவது
நான் பார்த்துக்கிட்டு தானியா இருக்கேன்.
செஞ்சீங்கன்னா எனக்கு ஒரு குட்டி நாரதர்.
ஆமா, இவர்கள் யார் சொல்லவில்லையே.
என் சோழி.
உனக்கு சோடியா?
ஆமாங்க.
வாழ்க.
ஏன் என்னைய பார்க்கலன்னு வேற மாதிரி தெரியுதா?
இல்லையா, நான் அப்படி சொன்னனா?
அப்புறம் உனக்கு சோடியான்னு கேட்குறீங்க.
என்ன விவகாரத்தை உருவாக்கிட்டு போயிடாத.
சமயத்தில் ஆளுகளை கேட்டால் ஆம்பளை பிடிச்சி செஞ்சு விடு.
அண்ணா அண்ணா
எனக்கு என்ன தெரியாத, நீ தலையை மோந்து பார்க்கிறாள்னு.
மயத்தை புடுங்கினேன் அண்ணன்.
சரி இருக்கட்டும்.
அண்ணா அண்ணா, இவர் யாரு?
அவர் உனக்கு மச்சான்.
மச்சானா?
மச்சான் என்னையா சொல்ற?
அப்புறம் என்ன அண்ணானா? அவரே சாமியார்.
அப்படி சொல்றியா?
சாமியாரா?
பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரியா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? நல்லா பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
வழுக்கி விழலாமா மாமா.
இந்த பொம்பளைங்க ஆட்டத்துக்கு வழுக்கி விழலாம்.
அந்த உடம்பு ரொம்ப பாவம் தாங்காது.
ஒத்தரம் லேசா ஒத்தரம் கொடுமா. ஆட வாத்த அவரே காக்கா குஞ்சு மாதிரி இருக்காரு.
சாமி
நீ என்ன கூட்டி விட்டு வேடிக்கை வாப்ப இருக்க?
கூட்டி விட்டு வாடிக்கை.
டேய் இங்கிட்டு வாயா.
பொம்பளை புள்ள ஆசீர்வாதம் பண்ணியானா கூட்டி விட்டு வேடிக்கை பார்க்கறானா?
சாமி சாமி, உங்களை வணங்குறேன் சாமி.
காலில் காலில் விழுந்து கும்பிடுமா.
சாமி வணங்குறேன் சாமி. இங்கே வாங்க, இங்கே வாங்க சாமி.
காலில் காலில் விழுந்து கும்பிடும்போது சாமி நான் சொல்கிறேன், இந்த மாதிரி சாமியார் வந்தாங்கன்னா சொல்கிறேன் கேளுமா, காலை தொட்டு கும்பிடணுமா?
ஏன் உன் வண்டி அவுட்டரில் போட்டா முன்னாடி விடு.
தொட்டு கும்பிடுமா, காலை தொட்டு கும்பிடு.
அப்புறம் இழுவ வந்தவனுக்கு பிறந்தவன் போல. சாமி
உண்மையிலே சொல்றேன், அரிதாரத்துக்கு மத்தியில நல்ல ஒரு பொருத்தம்.
நல்லா ரெண்டு எடுத்துக்கேன்.
ஏன்னா பக்குவமா மட்டும் வச்சு நீங்க.
காலையில் எப்படியோ ஒரு ரூம்பு போட்டு குடிச்சாலும் நல்லா இருக்கும்.
அண்ணா அண்ணா,
ஆமா, இப்ப நான் அந்த வேலை தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் நொன்னான்னு சொல்லாதம்மா.
அப்புறம் நான் அந்த சாமியை
ஆமா,
நீங்க தானங்க பொருத்தமா இருக்கு. நீ
இல்லையா, பிரம்மச்சாரியா பார்த்து வழிக்கு விழலாமா நீ என்று கேட்கலாமா? நீ ஆத்துல விழுங்க, குளத்துல விழுங்க, குட்டையில விழுங்க, மட்டையில விழுங்க.
அப்புறம்
ஆனா இந்த குட்டையில மட்டும் விழ நினைச்சிடாத, குடும்பத்துக்கு கேடு.
ஏன் இதுல நீச்சல் அடிச்சிருவோம் ஒரு நாளைக்கு.
நாராயணா வாழ்க.
சாமி சாமி, நானும் உங்களை வணங்கி பாடிக்கிறேன் சாமி.
வணங்கி பாரு பாரு.
பாடு பாடு.
சாமி ஏ சாமி,
விலங்கு
ஆ
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பொடுக்கணும் சாமி.
இன்னும் திறக்கலையா?
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
ஏறி ஏறி அடிமா.
சுவாமி திடகாத்திரமாக கற்பழிக்கப்பட்டார்.
உங்களால முடியலைன்னா அந்த வீணையை உள்ளதல்லுங்க.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பொடிக்கணும் சாமி.
இந்த யோகம்லாம் உனக்கு கிடைக்காது, எங்களுக்கு கிடைக்கல.
இது வானம் காத்தது பூமி, வந்து சேர்ந்து மயக்குது சாமி.
ஏறி அடிமா.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
டேய் இங்க வாயா, ஏன் வெட்டியம் காமிக்கிட்டு கிடக்குற?
சாமி
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, செயல்பாடு சரியில்லைன்னா ஒதுங்கிக்கிறேன்.
பக்தி பாட்டுன்னா இப்படித்தானே பாடணும்.
அப்படியா?
தங்கச்சி.
பிள்ளை நீலம் இரண்டும் வெள்ளை நீலம்,
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, அலை போலவே விளையாடுமே சுகம் தூராகுமே, மண் மேலே துள்ளுமான் போலே பிள்ளை நிலா
இரண்டும் வெள்ளை நீலம்.
என்னாலும் நம்மை விட்டு போகாத வசந்தம்,
அது வசந்தம்
தோளோடு ரோஜா ரெண்டு உறங்கும், தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும்,
விளையாட அழைக்கும்,
ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும், தென்னை இளஞ்சோலை பாலை விடும், தென்னை இளஞ்சோலை
அலைவிடு நாளை, அலைவிடு நாளை.
இரண்டில் அள்ளி கொண்டு காதோடு அன்னை மனம் பாடும், கண்கள் மூடும்.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா,
மலை
மலையடிக்கும், மாந்தோப்பில் கொடை பிடிக்கும்,
காட்டுக்குள்ள ஆயிரம் பூத்திருக்க மங்காத்தா காத்திருந்தா மாமோனத பூ பறிக்க தான தந்தன தான தான தந்தான. ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தா, பூமி எல்லாம் அடங்கும், சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போல மலர்ந்தா, ஆகாயம் வந்து இங்கே வணங்கும், உங்களால் தானே உயிர் சுமந்தேனே,
உங்களால் தானே உயிர் சுமந்தேனே.
இரண்டில் அள்ளி கொண்டு காதோடு அன்னை மனம் பாடும், கண்கள் மூடும்.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா,
அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே மண் மேலே சொல்லுமான் போலே. லா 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 லா.
தங்கச்சி, எப்படி நம்ம ஊழங்களி?
பலே பலே.
அம்மா
எப்போ வேணும்னே சுதியம் ஏற்றி வைக்கிறியா?
ஆமா ஆமா, வீம்புக்கடை பண்றாரு அவரு.
சரி தான், ஒன்றும் பண்ண முடியாது.
அம்மா வணக்கங்க மாமா.
அண்ணா, தாங்களை அழைத்தர விவரம்.
அம்மா நம்மத்துக்கு வந்திருக்கின்றார் நாரத மகரிஷி.
சுவாமி வணங்குகிறேன்.
கல்தரிச்சாங்கோழி.
நல்லாசிகளை தாங்கள் எனக்கு இன்றைக்கு தந்தரள வேண்டும். தாங்களை வாழ்த்துவதும் வணங்குவதும் எங்களுடைய முறையாகிய பண்பு அப்படின்ற காரணத்தினால வாழ்த்தி வரவேற்பு பாடிடுவோமானே. ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தார். ராமன் வந்தார் மயங்கி விட்டாள், தன் பேரை கூட மறந்து விட்டாள். ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து
திறந்து வைத்தாய்.
சீதை வணங்கி நடந்தாலே, கண்களில் அவனை அளந்தாலே, பாதம் பார்த்து நடந்தாலே, ரகசிய புன்னகை புரிந்தாலே, பார்வையில் கேட்கிறான் பதில் என்ன மானே, பார்வையில்
மாடினாள் பரம்பரை பாட்டி.
மௌனம் மௌனம் சம்மதம் தானே. ஜானகி தேவி
ராமனை தேடி
இருவிழி வாசல் திறந்து வைத்தார். ராமன் சீதை முகம் பார்க்க, சீதையின் கண்கள நிறம் பார்க்க, நாணம் வந்து தடை போடு, நாயகன் அங்கங்கள் எடை போடு, பாவையும் பாடினால் பரம்பரை பாட்டு,
பாவையோ பாடினாள் பரமறை பாட்டி.
கதையை கவித்தான் தலைவனை பார்த்து ஜானகி தேவி
ராமனை தேடி
இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ராமன் வந்தான் மயங்கி விட்டாள்.
தன் பேரை கூட மறந்து விட்டாள். ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தார். சுவாமி வணங்குகிறேன். வாழ்த்துக்களை தார்.
வாழ்க மகளை வளர்ச்சி அடைய வேண்டும். தென்புலத்தின் பொன்மொழியாம் தமிழ் என்கிற தேவா அமிர்தத்தை என் செவிக்கு வார்த்து என் புலன்மகளை இன்ப கீதங்கள் பாடி பண்பாக வரவேற்று பண்பாக வரவேற்று ஆருணங்கை குமர கடவுளின் துணையுடன் அமரர்கள் போற்றும் நிலையுடன் நீ வாழ்க, உன் குலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி புகழ், கல்வி, ஆற்றல், வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், அறிவு, ஆயுள், இளமை, நோயின்மை, நுகர்ச்சி, பொருள் என்று சொல்லக்கூடிய 16 செல்வங்களையும் பெற்று சகல கலைகள் உற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். டும் டும் டும். நல்ல ஒரு இசை முழக்கம் என்ன இப்படி முழங்க வேண்டும் என்ற காரணத்தினால் ஆகாயத்தில் வந்து கொண்டிருக்கின்ற இரவி என்று சொல்லப்பட்ட கதிரவனின் ஒளிமிஞ்சிய ஆபரணங்களை அணிந்துள்ள நீ என் வருகையை கேள்விப்பட்ட மாத்திரத்தில் பரன் விட்டு இறங்கி ஓடி வந்து என்னை சுற்றி வலம் வந்து வணங்குகின்ற காட்சியை நான் பார்க்கும்போது தேவலோகத்திலே பிரமனை கண்ட இந்திரன் எப்படி எழுந்து பணிந்து வணங்குவானோ அதை காட்டில் பன்மடங்கு உயர்ந்ததாக தென்பட்டாலும் இந்த இடத்துல வந்தவுடனே தமிழச்சி என்ற முறையிலே நீங்க அடியெடுத்து நீங்க வந்த நோக்கம் அப்படி என்ன நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க என்று சொல்லக்கூடிய அந்த தமிழுக்கு தொண்டாட்டக்கூடிய உங்களை அறிந்தேன், புரிந்தேன், தெரிய வேணும் என்ற காரணத்தினால் எப்படி ஒரு வாழ்த்துக்களை கொடுக்க வேண்டும் அல்லவா? முபுலக ஆசி எந்த நாசி மூர்த்திகளும் கூறும் நல்லாசி.
உலகம் போற்றி தன்னாசி, உலகம் போற்றி எந்தனாசி.
அம்மா முபுலக ஆசி எந்த நாசி மூர்த்திகளும் கூறும் நல்லாசி. சந்தித்தது ராசி நீ சிந்திப்பதில் யோசி வாழ்த்து கூறும் சன்னியாசி. சந்தித்தது ராசி நீ சிந்திப்பதில் யோசி வாழ்த்து கூறும் சன்னியாசி. உலக ஆசி எந்த நாசி மூர்த்திகளும் கூறும் நல்லாசி. கனகத்தில் நின்று கண்மணி உன்னை கண்டு செய்வது என் கொண்டு நான் வாழ்த்துகிறேன் என்று. கனகத்தில் நின்று கண்மணி உன்னை கண்டு செய்வது என் தொண்டு நான் வாழ்த்துகிறேன் என்று. மங்களமாய் வாழ்க.